Mahabharata யுத்தம் மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாள்ல முடிஞ்சு போச்சு. ஏன்னா யுத்தத்தோட பதினேழு நாள் அர்ஜுனன் கர்ணனை கொன்னுட்டான். முதல்ல இந்திரன் தந்திரத்தால கர்ணனோட கவச குண்டலத்தை தானமா வாங்கிட்டார். அதுக்கு அப்புறமா தான் அர்ஜுனன் அவனுக்கு மரியாதை செலுத்துற மாதிரி அவனை நிராயுதபாணி ஆக்கி கிருஷ்ணரோட உத்தரவுப்படி அவனை வதம் பண்ணிட்டான். நிராயுதபாணியை தாக்குறது தர்மத்துக்கு விரோதமான செயல்தான். ஆனா பாண்டவர்கள் அதனால வெற்றி அடைஞ்சாங்க.
ஆனா பண்டிட்ஜி, பாண்டவங்க கர்ணனை பார்த்து ஏன் இவ்வளோ பயந்தாங்க?
கர்ணன் தங்களை விட பலசாலின்னு அவங்களுக்கு தெரியும். அந்த பாண்டவர்களை குருட்சேத்திரத்துல யாராவது ஒருத்தரால தோற்கடிக்க முடியும்னா அது கர்ணனால தான். கர்ணன் பெரிய தலைவனாகணும்னு படைக்கப்பட்டவன். ஆனா விதியின் விளையாட்டு அவனை ஒரு பகைவனாக்கிடுச்சு. ரொம்ப ஆபத்தான எதிரி யாருன்னா அறிவுல ரிஷி முனிவராகவும் செயல்ல ராட்சசனாகவும் இருக்கிறவன் தான். அந்த கர்ணன் மாதிரி. இந்த மாதிரி எதிரிகள் கிட்ட எப்பவும் எச்சரிக்கையா இருக்கணும்.
அண்ணே, எங்கள் அம்மா சத்தியமாக சொல்கிறேன், என் வாழ்க்கையில் எவ்வளோ பணத்தை பார்த்ததில்ல. கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. ஆனால் எச்சப்படுற தப்பாக நடிச்சக்கூடாது, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
எவ்வளோ ரசிக்கணுமோ பார்த்து ரசிச்சுக்க. பத்து பர்சன்ட் தான் தருவேன்.
ஆ, அது ஓகே தான்.
அதுவும் ஐம்பதாயிரம் கழிச்சிட்டேன். கொஞ்சம் தள்ளு.
ம், ஐம்பதாயிரமா? எது கழிக்கிறீங்க?
ஏன் கழிக்கூடாது? உன்னால நம்ம மொத்த பிளானும் சொதப்பி இருக்கும்.
என்னது?
ம், கரெக்ட்.
இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஐம்பதாயிரம் கட் பண்ணிட்டு தான் தருவேன்.
அண்ணா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்கண்ணே. நீங்க சொன்னதை தான் நான் செஞ்சேன். ரன்பீர் அண்ணா, நீங்க என்ன சொன்னீங்களோ அதை மட்டும் தான் நான் செஞ்சேன்.
அப்போ ஐம்பதாயிரம் கட் பண்ண வேணாமா?
வேணாம் ப்ளீஸ்ண்ணே, please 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 please.
கண்டிப்பா. சரி, பழச்சு போ. ஆனால் ஒரு கண்டிஷன், இவ்வளோ பணத்தை வச்சு நீ என்ன பண்ண போற?
கிளம்பிட வேண்டியது தான் கிராமத்துக்கு. அண்ணா, உங்களுக்கே தெரியும், அந்த நாய் சதுர்வேதி கிட்ட இருந்து எங்கள் வீட்டை திரும்ப வாங்கணும். அப்படியே சின்ன பசங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் அகாடமி ஆரம்பிப்பேன். Steve computers for jobs. Urvashi, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
நான் வந்து ஒரு நல்ல பையனா பார்த்து செட்டில் ஆயிடலான்ட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி ப்ரொஃபஸர்? நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இவ்வளோ பணத்தை வச்சு கண்டிப்பாக செட்டில் ஆயிடுவீங்கல்ல?
பணம் ஒரு பாதை தான், இலக்கு இல்லை. ஏன் இலக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கு? மீரட்லேருந்து ரொம்ப தூரம்.
நான் சொல்கிறது கேளுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மீரட்டை விட்டு ரொம்ப தூரம் போயிடுங்க. உங்களை தேடி சூரியோட ஆளுங்க வர முடியாத இடத்துக்கு போயிடுங்க. இதான் நாம் ஒன்றா இருக்கிற கடைசி நைட். நாளைக்கு நாம் பிரிஞ்சு போயிடுவோம். கவனமாக இருந்துக்கோங்க.
அப்போது இதுக்கப்புறம் நம்ம சந்திக்கவே முடியாதா?
நாளையிலேருந்து தானே? இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணலாம்ல? ம் சரி, இப்போ ஒரு ட்ரிக் காமிக்கிறேன். Party special. ம் வாட்ஸ் ஓகே, இதுலேருந்து ஒரு கார்டு எடு. ம் என்கிட்ட காட்டாத, ப்ரொஃபஸர் சார் கிட்ட காட்டு.
எது வேணாவா? அட okay. ம் ம்
And actually I can find your card. Uh, Actually I can smell it.
Sorry, நான் ரெண்டு நாளாக குளிக்கல.
Uh, This was your card, right?
எப்படி இதை நீ பண்ண?
ஏஸ் ஆஃப் ஸ்பேட்ஸ், ஒன்னா நம்பர் கார்டு. உன் மேஜிக் ட்ரிக் நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஊர்வசி. இந்த கார்டு என்கிட்ட இல்லவே இல்லை. ஆனால் ஊர்வசியோட திறமையே தான். எந்த விளையாட்டாக இருந்தாலும் நம்பர் ஒன் கார்டு அவகிட்ட இருக்கும்.
ஆடிக்கிட்டு பாரு, கலக்கிட்டீங்க என்ன?
சரி, உங்களுக்கு இன்னொரு கார்ட் ட்ரிக் பண்ணி காட்டுறேன். அது உங்களால் கண்டுபிடிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ம் ஓகே, இருக்கிறதுலே பெஸ்ட் ரூம் இருக்கா?
Yes ma'am. கேஷா இல்ல கார்டா?
கேஷ்.
கேஷ். எல்லா படத்தையும் ஆச்சுட்டு அந்த மந்திரவாதி பொண்ணு ஓடி போயிடுச்சுண்ணே. அட கடவுளே, இந்த பொண்ணு இப்படி பண்ணிடுச்சே. ஐயோ அண்ணா, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க? பணத்தை அடிச்சிட்டு போயிட்டான்னு சொல்றேன், உங்களுக்கு கவலையா இல்லையா? நம்ம பணத்தை எல்லாத்தையும் அந்த பொண்ணு அடிச்சிட்டு போயிட்டான்னு அழுதுகிட்டு இருக்க, நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம நிலைமை என்ன உங்களுக்கு சிரிப்பா இருக்கா?
என் நிலைமைய நினச்சி சிரிக்கல ராஜு. ஊர்வசியோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு நினச்சி தான் சிரித்தேன். அவ பெரிய மெஜிஷியன்ல.
ஆமா, அதுக்கு
இப்போ என்னோட மேஜிக் பாரு.
அடங்கொய்யால. அப்போ அவ எடுத்துட்டு போன பணம்
அது போலி.
அண்ணா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்கண்ணே. நீங்க சொன்னதை தான் நான் செஞ்சேன். ரன்பீர் அண்ணா, நீங்க என்ன சொன்னீங்களோ அதை மட்டும் தான் நான் செஞ்சேன். எப்படிண்ணே?
சிம்பிள். நான் அவகிட்ட நேரடியாகவே கேட்டேன், உன்னை நம்பலாமான்னு.
அப்போ நம்பலான்னு சொல்லிட்டாரா?
ஆமாம், எல்லாத்தையும் சொல்லிட்டான். கண்ணாலேயே சொல்லிட்டான். நான் வெர்பல் கம்யூனிகேஷன். வார்த்தைகளால் சொல்லனாலும் கண்ணு எப்போவுமே உண்மையை காட்டி கொடுக்கும். நான் அவகிட்ட கேட்கும்போதே அவள் கண்ணு நாலா பக்கமும் போச்சு. அவள் தலைமுடியை கையால் அட்ஜஸ்ட் பண்ணுறதும் திரு திருன்னு முழிக்கும் போதே எனக்கு அவள் என்ன நினைக்கிறான்னு புரிஞ்சிருச்சு. இந்த லேடி மெஜிஷியன் இருக்காளே,
நமக்கே விபூதி அடிக்க பார்த்துருக்கால அவ.
இப்போ அவளோட பங்கு உனக்கு தான். வாழ்த்துக்கள். பேக் எடுத்துட்டு வா.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. தூக்குடா டேய்.
சார் சார்
சார் சொன்னா கேளுங்க, உங்க பணம் வந்துரும்.
உங்க பணம்
பணம் எங்கேயும் போகாது சார்.
ஹலோ, அடங்கொக்கால ஒலி, ஒரு நாளைக்கு உனக்கு எத்தனை தடவை சொல்றது? சொன்னா புரிஞ்சிக்க மாட்டியா நீ? போன வயல வேலையை பார்க்க விட மாட்டான். பாய், இப்படியே தொடர்ந்து போன் அடிச்சுட்டே இருந்தா பணம் எங்க இருந்து கிடைக்கும்? சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பணம் வந்தா போன் அடிக்கிறேன்.
பணம் உங்களுக்கு வந்துரும் சார். சொன்னா கேளுங்க
உங்க பணம் சேஃபா இருக்கு. உங்க பணம் இங்கே சேஃபா இருக்கு.
சொல்றது புரியுதா இல்லையா சார்?
ப்ளீஸ் சொன்னா கேளுங்க.
பணம் உங்களுக்கு தான்.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
பணம் உங்ககிட்ட வந்துரும்.
அதனால தான்
அட கோமாளடே, எல்லாரும் ஏன்டா கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஹலோ, சொன்னா கேட்க மாட்டீங்களா?
பதில் சொல்றதுக்கு நாங்க இருக்கோம்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு பயம்? வைங்க சார்.
பணம் உங்களுக்கு வந்துரும்.
அத்தா.
சிறப்பான வெற்றி. இந்தியா பாகிஸ்தானை அதன் மண்ணிலேயே தோற்கடித்தது. கேப்டன் கூல் மீண்டும் சரித்திரம் படைத்தார்.